அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு விரைவில் நீச்சம் பெறும் சுக்கிரனால் இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் எடுத்த காரியத்தை நினைத்தபடி செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில இல கடகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய ஆட்சி வீடான சிம்ம ராசியிலிருந்து புதனின் ஆட்சி வீடான கன்னிராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் கேதுவோடு இணைகிறாரு. இந்த இணைவின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கடகத்தில் சிம்மத்தில் சூரியன் புதனும் சஞ்சரிக்கிறாங்க. கன்னியில் கேதுவும் சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சுகங்களை தருவதில் வல்லவராக இருக்கிறாரு. அதாவது எல்லோரும் ஆசைப்படுவது வளமான வாழ்க்கை, சுகபோகம், ஆரோக்கியமான நீண்ட ஆயுள். இதை பல கிரகங்கள் தந்தாலும் எல்லாவற்றிற்கும் சிகரமாக இருந்து வாரி வழங்கக்கூடிய தன்மை சுக்கிரனுக்கு உண்டுங்க. சுக்கிரன் சுகபோகங்களுடைய அதிபதி, திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிப்பவர், இன்பங்களின் ஊற்றாக இருப்பவரும் இவர்தாங்க. அதே போல் இயல், இசை, நாடகம் உள்ளிட்ட ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கும் அதிபதி இந்த சுக்கிரன் தாங்க. தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பது இவரது அனுகிரகத்தால் நடக்கக்கூடியதே தாங்க. எல்லா வகையிலேயே சுக்கிர பகவான் சுகபோகம் அளிக்கக்கூடியவர் என்றும் போற்றப்படுகிறாரு. ஒருவனுக்கு பொன் பொருள், அழகமைந்த மனைவி, சுகமான வாழ்க்கை, உயர் பதவி, கலை, வாகனம், யோகம் போன்றவைகளை சிறப்புடன் வாழும் யோகத்தை தருவது சுக்கிரன் தாங்க. இப்படிப்பட்ட சுக்கிர பகவான் அசுரகுரு ஆவாருங்க. இவர் இகலோக ஆசையை அளிக்கக்கூடியவர். சுக்கிரன் விடிவெள்ளி பிரகாசமாக தெரியும். இளமையாக இருப்பவர்களுக்கு ஜொலிப்பார்கள். அதாவது இளம் ரசனையையும் அளிக்கக்கூடியவர். ஆடல் பாடல் முதலான நளின கலைகளுக்கு நாயகன். மனைவியை கொடுத்து மகிழ்ச்சிகரமான இல்லற வாழ்க்கையை துவங்கி வைத்து பரிபாலனம் செய்யக்கூடியவர் இவர் தாங்க. இப்படிப்பட்ட சுக்கிரனுடைய தொழில் என்ன என்று பார்க்கும்போது வேஷக்காரகன், நடிகர்கள், கலைத்துறைக்காரகன், ஒப்பனை பொருட்கள், அலங்கார வஸ்து, ஆடம்பர வஸ்துக்கள், சுக்கிரன் என்றால் பொருளுங்க, வெள்ளை என்று பொருள். வெண்மை பொருட்கள் அனைத்திற்கும் காரகன். சுக்லாபட்சம் வைரம் மிக பிரகாசமாக ஜொலிப்பது போல் எல்லாம் சுக்கிரன் தாங்க. காலை பொழுதை குறிப்பவர் இவர் தாங்க. வான்மண்டலத்தில் விடியல் காலை பொழுதில் சுக்கிரன் தெரிகிறாரு. அதிகாலையில் மனதிற்கு காம கிளர்ச்சியை ஏற்படுத்துவரும் இவர் தாங்க. காமத்துக்கு காரகன் சுக்கிரன் தாங்க. களத்திர காரகன் சுக்கிரன். சுக்கிரன் இல்லற வாழ்க்கைக்கு உரியவர். சுக்கிரன் மனைவி யோகம் தருபவர். ஆணுக்கு மனைவியை பற்றியும் பெண்ணுக்கு மன வாழ்க்கையை பற்றியும் சொல்லுகின்றவர். உலக வாழ்க்கையில் இன்பமும் சௌபாக்கியங்களையும் சுகபோக சௌகரியங்களையும் தருபவர் சுக்கிரன் தாங்க. வாகன வசதிகளை அளிப்பவர் இவர் தாங்க. இவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவரும் இந்த சுக்கிர பகவான் தாங்க. கையில் காசுடையவர்களாய் வைத்திருப்பவரும் சொந்த வீடு அளிப்பவரும் இவர் தாங்க. கலை உலகின் சிறப்பான நிலையை அலைய அளிப்பவரும் வாழ்நாள் முழுவதும் அதே நினைப்பில் இருக்க வைப்பவரும் இவர்தாங்க. இவரால் எண்ணற்ற நன்மைகள் ஏற்பட இருக்குது. அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் ஜாதகத்தில் சுக்கிரன் தரும் யோக அம்சங்கள் என்ன என்று பார்க்கும்போது வலுப்பெற்ற சுக்கிரன் ஆட்சி அல்லது உச்சம், கலாரசனை என்கின்ற உணர்வு ஆகியவற்றை அளிப்பாரு. அழகு, அழகின் படைப்பான ஆரணங்கு, அந்த ஆரணங்கத்தின் மீது காதல் கொண்டு சுகமடையும் தகுதி, சிற்றின்பம், திருமணம் முதலான ஆணுக்கு அளிப்பவர். அதேபோல் பெண்களுக்கு நளினத்தன்மையும் அழகான தோற்றமும் கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், மனதுக்கு இசைந்த கணவனை அடையும் தகுதியையும் சுகபோகங்களில் திளைத்து மகிழும் ஆற்றலையும் வழங்குவாருங்க. மாட மாளிகையில் வாழ்க்கை நடத்தும் பாக்கியத்தை இருபாலருக்கும் அளிப்பவர். தனம், குடும்பம், திருமண வாழ்க்கையில் இவரது அருள் தேவைப்படுகிறது. அதே போல் சுக்கிரன் களத்திரக்காரகன், அதாவது வாழ்க்கை துணை அமைத்து கொடுப்பவர். ஆகையால் சுக்கிரன் நமது ஜாதக கட்டத்தில் நல்ல யோகத்திற்கு யோகங்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடியவருங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிரன் பகவானை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் என்றால் இன்பம் என்று பொருள் கொள்ளலாங்க. அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்கள் அளிக்கக்கூடியவர். இன்பம் என்கின்ற ஆனந்தத்தை அடைவதற்குரிய மனநிலையை உருவாக்குவாருங்க. சுக்கிரன் இவர் கலை உணர்வால் இன்பம் உண்டாக்குவார். அழகு ஆராதனையால் இன்பம் ஏற்படுத்துவாருங்க. கலை நேசமுள்ள பொருட்சேர்க்கையால் இன்பம் தருவாருங்க. அழகு வனிதையால் ஆடவருக்கு சுகம், வாசனை திரவியங்களால் உற்சாகம் ஊட்டுவார். இசையால் இசை உணர்வால் இன்பம் தருவாருங்க. கற்பனை வளத்தால் மாபெரும் இன்பம் தரக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு தற்போது மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அதனால் எடுத்த முயற்சியில் அனுகூலம் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. கலை, இசை ஆர்வம், வசதி வாய்ப்பு உண்டாகுங்க. குறிப்பாக இளைய உடன் பிறப்பு சாதன் ஸ்தானம் என்பதால் இளைய சகோதரி பிறப்பு உண்டாகுங்க. சந்திரன் சேர்க்கை பெற்றால் கலை இசைத்துறையில் சாதனை செய்ய நேரிடும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான கன்னி ராசியில் கேதுவோடு இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. இதனால் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கன்னி ராசிக்கு செல்லும் சுக்கிரன் அங்கு நீச்சம் பெறுகிறாரு. பொருளாதார பற்றாக்குறையை சரி செய்ய புதிய முயற்சிகள்ல ஆர்வம் காட்டுவீங்க. அதில் வெற்றியும் காண இருக்கீங்க. அரசியல் மற்றும் பொது நலத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் திருப்பங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோக ரீதியாக வெளிநாடு சென்று பணிபுரிய நினைப்பவர்களுக்கு அதில் இருந்த தடை அகலுங்க. தாயினுடைய உடல் நலன் சீராகும். வாங்கிய சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் அகல முக்கிய புள்ளிகளை சந்தித்து முடிவெடுப்பீங்க. தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்து இணையலாங்க. புகழ்மிக்க ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்ற ஆசை உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இரண்டு சுப கிரகங்களான குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு வலுவாக இருக்கிறாங்க. அதோடு சர்ப்ப கிரகமான கேது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உங்களுக்கு சாதகமாக அமர்ந்திருக்கிறாரு. அவரோடு தற்போது சுக்கிரனும் இணைந்து சாதகமாக இருப்பது எண்ணற்ற நன்மைகளை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. புதனும் அனுகூலமாக இருப்பதால கலைஞர்களுக்கும் எழுத்து துறையினருக்கும் பேச்சு துறையில் உள்ளவர்களுக்கும் நல்ல தகவல் தொழில்நுட்ப துறையில் உள்ளவர்களுக்கும் சிறந்த லாபம் ஏற்பட இருக்குது. வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை நிலவுங்க. திருமணமான பெண்கள் கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. அதே போல இது மாதிரியான நேரங்கள்ல பொறுமையை கையாள வேண்டும் என்பதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலும் பிரவேசிப்பது சுக சாதகமான ஒரு அம்சம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குது. கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதியில் உள்ள சுக்கிர பகவானை, அதாவது வெள்ளியை வணங்கி வாருங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில்.